kallakurichi தனியார் பள்ளி மாணவி மரணத்தை தொடர்ந்த நடந்த வன்முறை தொடர்பான வழக்கு இது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 4 மாதங்களில் விசாரணையை முடித்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மதன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
kallakurichi மாவட்டம் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்த +2 மாணவி அந்த 3வது மாடியிலிருந்து இறந்து விட்டார். அதை தற்கொலை செய்து கொண்டதாக அவருக்கு அந்த ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதன் பிறகு இந்த மரணத்திற்கு அந்த பள்ளி நிர்வாகம் தான் காரணம் என்று தெரிவித்து பல்வேறு அமைப்பினர் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக அந்த பள்ளிக்குள் நுழைந்து அங்கு நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டது, பல பொருட்கள் திருடிச் செல்லப்பட்டது. இந்த கலவரம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை விசாரிக்க ஏற்கனவே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு விசாரணை வேறு புலன் விசாரணை அமைப்புக்கு மாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே அந்த பள்ளி நிர்வாகம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் தொடரப்பட்டது. இந்த வழக்கு தான் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது வன்முறை தொடர்பான வழக்கின் விசாரணை தற்போது முறையாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமில்லாமல் திருடப்பட்ட அந்த பொருட்களில் பல பொருட்கள் தற்போது மீட்கப்பட்டு விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் 4 மாதங்களில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றும் தற்போது காவல்துறை தரப்பில் ஒரு உறுதியளிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த 4 மாதங்களில் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது காவல்துறைக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் அந்த கலவரத்தின் போது பள்ளியிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை மீட்க வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிக்கு தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். ஒருவேளை இந்த உத்தரவை மீறினால் அந்த பள்ளி நிர்வாகம் சார்பிலிருந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கும் காவல்துறை தரப்பிலிருந்து அவருக்கு எதிராக தொடரலாம் என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்.